Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு பணியாரமும் தோசையும் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தால் அது வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாங்க. சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு மார்னிங் செஞ்ச சாதம் ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பாருங்க, மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. எந்த கப்பில் நம்ம சாதம் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்லேயே கால் கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு நான் ரவை ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் நம்ம சாதம் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டோமோ அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்லேயே அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அது பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஊற வைக்கும்போது ரவை நல்லா ஊறி வரும். ஒரு கால் மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரவை நல்லா ஊறிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளவே தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பருப்பு லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்து ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது அப்படியே நம்ம டைரெக்டாக பச்சையாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இது மாதிரி தாளிச்சு ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரவையும் கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சு எடுத்துக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே லைட்டாக சோடா ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சோடா ஆட் பண்ணாமல் தான் செய்வேன், ரொம்பவே நல்லா வரும். நீங்கள் சோடா ஆட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ்வில் பணியார கல் வச்சாச்சு. கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒவ்வொரு கல்லையும் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ஆட் பண்ணிடலாம்.
பாருங்க, ஃபுல்லாக ஆட் பண்ணி இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு சைடு குக் ஆனது நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். பாருங்க, பணியாரம் ஒரு சைடு குக் ஆயிடுச்சு. நம்ம இப்படி இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். பாருங்க, எல்லா பணியாரமும் ஒரு சைடு குக் ஆனது இன்னொரு சைடு திருப்பி விட்டுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு சைடு நல்லா குக் ஆகட்டும். பாருங்க, பணியாரம் ரெண்டு சைடு சூப்பராக குக் ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. உங்கள்கிட்ட கேரட் இருந்தால் அந்த வெஜிடபிள் கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக லெஃப்ட் ஓவர் ரைஸ் இருந்தால் இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதே மாவுலேயே நம்ம தோசையை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சாச்சு. கல் நல்லா சூடாகட்டும். கல் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம்.
ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தின்னாக இல்லாமல் மீடியம் சைஸில் ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சைடு வேக வச்சிடலாம். பாருங்கள், ஒரு சைடு குக் ஆனதும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கிட்டேன். சைடில் லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா சூப்பராக குக் ஆகட்டும். பாருங்கள், தோசை ரெண்டு சைடு நல்லா சூப்பராக குக் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு நம்ம தோசையும் பணியாரமும் செஞ்சாச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.